نحمده صلي على رسوله الكريم، أما بعد. மேடையிலே வீற்றிருக்கிற கண்ணியத்திற்கும் மிகுந்த போற்றுதலுக்கும் உரிய சர்க்கார் ஹஸ்ரத் கிப்லா உட்பட இந்த அவையில் இருக்கிற அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக நின்று நிலவட்டும் என்று இறையஞ்சியவனாக இஸ்லாத்தினுடைய முகாந்தரமான சலாத்தினை முன்வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகின்றோம் எங்கள் உஸ்தாதே. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே. நெஞ்சத்தின் நாசீரே நிகரில்லா உஸ்தாதே, ஊர் பெற்ற பாக்கியமே ஆருயிரே ஹஸரத்தே. நாவெல்லாம் இறைவசனம் நினைவெல்லாம் நபிவசனம் என்றேதான் எந்நாளும் வாழ்ந்தீர்களே. நாவெல்லாம் இறைவசனம் நினைவெல்லாம் நபிவசனம் என்றேதான் எந்நாளும் வாழ்ந்தீர்களே. கஷ்டங்கள் கடலாய் நின்றிட்ட போதும் பொறுமையால் சாதித்து வென்றீர்களே, பொறுமையால் சாதித்து வென்றீர்களே. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பள்ளியின் இமாம் ஜன்னத்து செல்ல அருள்வாய் இறைவா. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பள்ளியின் இமாம் ஜன்னத்து செல்ல அருள்வாய் இறைவா. மஹ்தூமியாவின் நாசிரின் மன்னரை மாண்பூரச் செய்திடுவாய் எங்கள் இறைவா, மாண்பூரச் செய்திடுவாய் எங்கள் இறைவா. தேடுகிறோம் தேடுகிறோம் எங்கள் உஸ்தாதே, தேடி மனம் வாடுகிறோம் எங்கள் உஸ்தாதே.
அடக்கத்தின் பெட்டகமே, அமைதியின் உறைவிடமே, அன்பின் உருவமே, அஷ்ரஃப் அலி பாக்கவியே. அடக்கத்தின் பெட்டகமே, அமைதியின் உறைவிடமே, அன்பின் உருவமே, அஷ்ரஃப் அலி பாக்கவியே. பொருந்திடச் செய்திடுவாய் எங்கள் இறைவா, உயர்த்திடச் செய்திடுவாய் எங்கள் இறைவா, உயர்த்திடச் செய்திடுவாய் எங்கள் இறைவா. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த மதரசாவினுடைய நிறுவனர் அல்லாமா அஷ்ரஃப் அலி பாக்கவி ஹஸ்ரத் கிப்லா அவர்களினுடைய மன்னரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மகத்துவமாக்குவானாக. இந்த நூற்றாண்டிலே ஒரு வாழும் வழியாக வாழ்ந்து காட்டி ஆலிம்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு உஸ்வத்துன் ஹசனாவாக நமக்கு முன்னால் இருந்தவர்கள் அல்லாமா அஷ்ரஃப் அலி ஹஸ்ரத் கிப்லா அவர்கள். மன இச்சைகளுக்கு முன்பு மண்டியிட்டு தவறு செய்கிற மனிதர்களுக்கு முன்னால் மன இச்சைகள் அனைத்தும் ஹசரத் அவர்கள் முன்னால் மண்டியிட்டதாக நாம் பார்க்கிறோம். ஒரு மக்தபினுடைய உஸ்தாதாக இருந்து ஹசரத் அவர்கள் உருவாக்கிய மாணவர்கள் இன்றைக்கு பல்துறை வித்தகர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஹசரத் மதரசால ஓதுன ஒரு மாணவர் எழுதுகிறார், எனக்கு 1000 சொந்த பந்தங்கள் நிறைந்திருக்கிறது, பெற்றோர்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறார்கள், ஆனால் நான் இன்றைக்கு ஒரு நல்லவனாக ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவனாக இருக்கிறேன் என்று சொன்னால் மக்தபிலே என்னுடைய உஸ்தாத் அஷ்ரஃப் அலி ஹசரத் அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம் என்று. என்னுடைய முன்னோர்கள் எத்தனையோ பேர் மரணித்திருக்கிறார்கள், ஆனால் எனக்கு ஒரு நலன் என்று சொன்னாலும் எனக்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னாலும் முதலாவதாக நான் தேடுகிற மன்னரை என்னுடைய உஸ்தாதினுடைய மன்னரையாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, மக்தப் உஸ்தாதாக மட்டுமல்ல, இதோ பாடினார்களே, நூற்றுக்கணக்கான மஹதூமிகளுக்கு மாலுமிகளாக இருந்து தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே மார்க்க பணி செய்யக்கூடியவர்களாக மஹதூமிகளை உருவாக்கி பணிவிடைக்குரியவர்களாக அவர்களை அர்ப்பணிக்க செய்த பெரும் பங்கு அல்லாமா அஷ்ரஃப் அலி ஹசரத் அவருடைய பங்காக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஜமாத் உலமா சபையினுடைய தலைவராக நமது ஊரிலே பொறுப்பேற்றிருக்கிற தருணத்தில் எத்தனையோ குழப்பங்களும் எத்தனையோ ஃபித்னாக்களும் எத்தனையோ ஃபசாதுகளும் நம்முடைய ஊரை சுற்றி வர ஜமாத் உலமாவினுடைய தலைவர் என்கின்ற வரைமுறையில் நின்று அஹ்லுல் சுன்னாவிற்கு பாதிப்பு வராமல் காத்து அதை ஒரு கேந்திரமாக மாற்றி கொடுத்து இன்றளவும் பல ஃபித்னாக்கள் நம் ஊரை தொடாமல் இருப்பதற்கு ஹசரத் அவர்களினுடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்கிறது.
அது மாத்திரமல்லாமல் ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவராக இருந்து பல்லாயிரக்கணக்கான மனமுறிவு குலாக்களை எல்லாம் குறைத்து சமாதான பேச்சுவார்த்தைகளை தம்பதிகளுக்கு மத்தியிலே நடத்தி பல்லாயிரக்கணக்கான தம்பதிகளை ஒன்று சேர்த்த பெரும் பெருமைக்குரியவர்களாக ஹஸ்ரத் அவர்கள் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பொறுமை, சகிப்புத்தன்மை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் தன்னுடைய வருஷத்தில் அன்பியாக்கள் வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படியெல்லாம் வாழ்ந்து காட்டி சென்றவர்கள் கண்ணியத்திற்குரிய அல்லாமா அஸ்ரப் அலி ஹஸ்ரத் அவர்கள். அவர்களை நினைவு கூறுவது இதோ இந்த ஆலிமாக்கள் எல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள். ஆலா ஹஸ்ரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாக்கியாத்தினுடைய ஸ்தாபகராக இருந்து பல்லாயிரக்கணக்கான பாக்கவிகளை பணி செய்வதற்காக வேண்டி இந்த பார் முழுக்க பரப்பி இருக்கிறார்கள். அந்த முத்துக்களில் ஒரு மிக விலை உயர்ந்த முத்துதான் கண்ணியத்திற்குரிய அஸ்ரப் அலி ஹஸ்ரத் அவர்கள். அவர்கள் பாணியாக இருந்த இந்த மதரசாவில் பட்டம் பெறுகிற ஆலிமாக்கள் எல்லா விதமான பரக்கத் நிறைந்தவர்களாக அவர்களுடைய துஆவையும் அவர்களுடைய சோபன வார்த்தைகளையும் பெற்றவர்கள் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. ஆலிமாக்கள், பெண்கள் என்பவர்கள் சாதாரண பொருட்களாக இந்த நவீன உலகத்திலே காட்சிப்படுத்தப்பட்டு வருகிறார்கள். பெண்கள் என்பவர்கள் ஒரு சக்கரத்தை சக்கரமாக ஆண்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சக்கரத்தை சுழல வைக்கிற அச்சாணிகள் பெண்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா எனும் மலைக்குகையிலே தனித்திருக்க, இறைவனுடைய வகியை நாடி தேடி இருக்க அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாயகத்தினுடைய அந்த நுபுவத்திற்கு பெரும் பங்கு ஆற்றியவர்கள் அன்னை ஹதீஜா நாயகி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. பெருமானார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவிற்கு பிறகு இன்றைக்கு ஆலிம்கள் மேடையிலே முழங்குகிற பல்லாயிரக்கணக்கான ஹதீசுகளை நமக்கு அறிவித்துக் கொடுத்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பெண்மணி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணியத்திற்குரிய ஆலிமாக்களே, அன்னை ஆயிஷாவை போல, அன்னை ஹதீஜாவை போல மார்க்கத்தினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உங்களுடைய குடும்பத்தார்களையும் உங்களை சுற்றி இருக்கிற சமூகத்தையும் நீங்கள் வழிநடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த சமூகத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். ஆலிம்கள் என்று சொன்னால், ஆலிமாக்கள் என்று சொன்னால் இவ்வளவுதான் என்று ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். இதுவரை எந்த ஹாஜிட்டு வேணாலும் நீங்க போய் கணக்கெடுப்பு எடுத்துக்கங்க, ஒரு ஆலிம் கூட தன்னுடைய மனைவியிடம் மனைவியை தலாக் விட்டதாக வரலாற்றில் கிடையாது. ஆங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கலாம். ஆலிமா பெண் பிள்ளைகள் எந்த வீட்டிலே திருமணமாகி போகிறார்களோ அந்த வீடுகளிலே அந்த பெண் பிள்ளைகள் தன்னுடைய கணவர்களிடத்திலே ஒருபோதும் தலாக் கேட்பது கிடையாது. அனுசரித்து வாழ பழகி கொள்ளுகிறார்கள். குடும்பத்தை ஷரீஅத்தின் முறைப்படி, சமூகத்தினுடைய வழிகாட்டுதல் படி வாழுகிற ஒரு வாழ்க்கையினை அவர்கள் இந்த நிஸ்வான் மதரசாக்களிலே கற்று சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆலிமாக்களாக பட்டம் பெறுகிற இந்த ஆலிமாக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் குன்றா ஈமானையும் குறைவில்லா பரக்கத்தையும் தந்து ஈருலகிலும் வாழ்வாங்கு வாழுகிற வல்ல நசீபை தருவானாக என்று துஆ செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல பல கருத்துக்களை சார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியத்திற்குரிய மைதீன் சார் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் உடல்.